சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா கவினை கொலை செஞ்சிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கான பின்புலம் எதுவும் அரசியல் பின்புலமோ அல்லது வந்து சாதி பின்புலமோ எதுவுமே இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டார். இப்போ நம்ம சுபாஷினி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அவங்க கவினுடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ கவின் தாத்தாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு. ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அழைத்து சென்று இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரீட்மெண்ட் சரியாகல. உடனே வந்து சுபாஷினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவின் நீங்கள் உங்கள் தாத்தாவை கூட்டிட்டு வாங்க, நான் வேலை செய்கிற மருத்துவமனையில் இட்டுட்டு வந்தால் அந்த ட்ரீட்மெண்ட் சரியாகும், நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷினி சொல்லும்பொழுது கவினுடைய தாயார் தமிழ்ச்செல்விக்கிட்டையும் சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க, சுணக்கமாக இது பண்ணுறாங்க. நீங்கள் அது எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா அந்த காதல் விவகாரம்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய போகும்போது கவினியாக வந்து கண்டிக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு சரியாக வராது, சரிப்பட்டு வராது அப்படியெல்லாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷினியை சந்திக்க போகும்பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னுடைய அக்காவை காதலிக்கிறேன்னு தெரியும், எங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, அதனால வா அப்படின்னு சொல்லிட்டு சுர்ஜித்தோடு போகும்பொழுது தான் 2:30 மணி அளவில் இந்த கொலை நடக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகநூல்களில் வந்து பார்த்தா சுர்ஜித் ஒரு பதிவிடுறாரு. என்ன பதிவிடுறாருன்னா, அருவாளோடு கூடிய விரைவில் ஒரு சம்பவம், கூடிய விரைவில் ஒரு சம்பவம். அப்போ ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கலை? ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயுதங்கள் இதெல்லாம் பயன்படுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்வாங்கன்றது வந்து எல்லா நபர்களுக்கும் தெரியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுர்ஜித் வந்து பார்த்தா நன்றாக ஆங்கிலம் பேசக்கூடியவர், ஒரு படித்தவர், அவருக்கு வந்து தெரியாதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்புறம் ஏதோ ஒன்று இருக்கிறது.